இளமையில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, வயதான காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்று பலரின் ஆசையாக இருக்கிறது. இந்த ஆசையை நிறைவேற்ற நாம் பாதுகாப்பான முதலீட்டு திட்டத்தை தேர்ந்தெடுத்து அதில் பணத்தை சேமிக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் பல ஆயிரம் முதலீட்டு திட்டங்கள் இருந்தாலும் அரசின் முதலீட்டு திட்டங்களுக்கு தனி இடம் இருக்கிறது. ஏனெனில் பாதுகாப்பானது, கணிசமான வருவாயும் உண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக முதலீட்டுக்கு எந்த பங்கமும் இல்லை. அதிலும் PPF எனப்படும், அதாவது public provident funt என்பது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு நல்ல திட்டமாகும். இந்த திட்டம் 15 ஆண்டுகால திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் முதிர்வு காலத்தில் 1 கோடி ரூபாய் கிடைக்குமா, இது எப்படி சாத்தியம், அதற்காக எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் போன்றவற்றை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இதற்கான வட்டி விகிதத்தினை அரசு சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு காலாண்டிலும் மாற்றியமைப்பதால் வட்டி விகிதம் அதிகரிக்கும் போது உங்களது வருவாய் சற்று அதிகரிக்கலாம். அதேபோல் வட்டி விகிதம் குறையும் போது வருவாயும் சற்று குறையலாம். எனினும் பெரிய அளவில் முதிர்வில் மாற்றம் இருக்காது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். தற்போதைய நிலவரப்படி இந்த திட்டத்தில் வட்டி விகிதம் 7.1% ஆகும். இந்த திட்டத்தில் முதிர்விற்கு பின்னரும் 5 வருட தொகுப்புகளாக மீண்டும் தொடரலாம் என்பதால் இது இன்னும் கூடுதல் நன்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு இந்த கணக்கினை வங்கி கணக்கு மூலமாகவோ அல்லது அஞ்சலகம் மூலமாகவோ மற்ற சேமிப்பு கணக்குகளை எளிதில் தொடங்கிக் கொள்ளலாம். PPF கணக்கில் வருடத்திற்கு குறைந்தபட்சம் 500 ரூபாய் முதல் செலுத்திக் கொள்ளலாம். அதிகபட்சமாக 1.5 லட்சம் வரையில் முதலீடு செய்து கொள்ளலாம். உங்களது தவணைகளை 12 தவணையாக கூட செலுத்திக் கொள்ளலாம். ஒரு தனிநபர் கட்டாயம் 1.5 லட்சத்திற்கு மேல் செலுத்த முடியாது. அரசின் இந்த பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கினை அஞ்சலகம், பொதுத்துறை வங்கிகள் மற்றும் சில முன்னணி தனியார் வங்கிகள் மூலமும் தொடங்கிக் கொள்ளலாம். உங்களது கணக்கு தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து 7வது நிதியாண்டில் உங்களது PPF கணக்கிலிருந்து ஓரளவு தொகையினை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு எடுக்கப்படும் தொகையானது ஒரு நிதியாண்டில் ஒரு முறை மட்டுமே எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. அதுவும் நடப்பு ஆண்டின் முந்தைய ஆண்டின் நிலுவையில் 50% மட்டுமே எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு பிணையமாக வைத்துக்கொண்டு கடனும் பெற்றுக்கொள்ள முடியும். PPF திட்டத்தில் மாதம் 12,500 ரூபாய் முதலீடு செய்கிறீர்கள் என வைத்துக் கொள்வோம். இதன் மூலம் அதிகபட்ச முதலீடாக 1,50,000 ரூபாய் முதலீடு செய்வீர்கள். இதன் மூலம் 15 வருடத்தில் நீங்கள் 22,50,000 ரூபாய் முதலீடு செய்திருப்பீர்கள். இதை 30 வருடங்களாக நீங்கள் கணக்கெடுத்துக் கொண்டால் 45 லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருப்பீர்கள். தற்போதைய வட்டி விகிதம் 7.1% என்பதை கணக்கில் வைத்துக் கொண்டால் வட்டி வருமானம் 1,09,50,911 ரூபாய் ஆகும். இதில் மொத்த முதிர்வு தொகை 1,54,50,911 ரூபாய் வரும். ஒருவேளை துரதிருஷ்டவசமாக PPF account holder இறந்துவிட்டால் அவரது மனைவியோ அல்லது சட்டப்பூர்வமாக யார் வாரிசுதாரரோ அவர்கள் இதை கிளைம் செய்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.